ஸோ இப்போ sk வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த sk twenty four அந்த ப்ராஜெக்டை Start பண்ண போறாங்க. ஆனா அந்த ப்ராஜெக்டை யார் டைரக்ஷன் பண்ண போறா, என்ன எது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியாம தாங்க இருக்கு. ஒரு கிளாரிஃபையான நியூஸ் வந்து தெரியாம தான் இருக்கு. அதாவது விநாயக் சந்திரசேகர் அவரோட டைரக்ஷன்ல தான் படம் வந்து Start பண்ற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா மோகன்லால் அவர்கள் படத்துல கண்டிப்பா நடிச்சே ஆகணும் அப்படிங்கிறனால அவரோட டேட் இல்லாதனால அடுத்த வருஷம் அந்த ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு ப்ராஜெக்டை இப்போ Start பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் நியூஸ் வந்திருந்தது. வெங்கட் பிரபு பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுவும் இந்த ப்ராஜெக்ட் வந்து அக்டோபர் மந்த்ல இருந்தே Start பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டான் படத்தை டேரக்டர் சிபி சக்கரவர்த்தி அவர் தான் அகைன் வந்து sk கூட படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போதைக்கு வர இந்த எல்லா நியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு கிடையாது, எல்லாமே வந்து ஒரு நியூஸாக தான் வந்துட்டு இருக்கு. கன்ஃபார்ம்டா sk வந்து இந்த ப்ராஜெக்டை Start பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளால எந்த ப்ராஜெக்ட்டுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிளாரிஃபை இல்லாத நியூஸஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா sk அடுத்த ப்ராஜெக்ட் வந்து எந்த ப்ராஜெக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்தா நல்லா இருக்கும். ஸோ sk அடுத்ததா எந்த ப்ராஜெக்டை Start பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.